அபிராமி அந்தாதி பாடல் நாற்பத்தி நிறுத்திக் கொண்டதால் சிவபிரானின் இடப்பாகத்தில் அமர்ந்துள்ள பொன்னிற மீனியடே வெறுக்கத்தக்க செயல்களை அடியவர்கள் செய்தாலும் சிறந்த பெரியவர்கள் அவற்றை பொறுத்து கொள்ளும் பழக்கம் தொன்று தொட்டே இருந்து வருவதுதானே ஆகவே நீ விரும்பாமல் விளக்கத்தக்க செயல்களை நான் அறியாமையால் செய்தாலும் நீ பொறுத்துக் கொள்வாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் வாழ்த்தி வணங்க தவறேன் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை செய்யணும் தம்மடியும் தகைமை கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை போதி புது நை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும். யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் போருக்கும் தகைமை புதியதன்றே புது நன்றை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே இருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யனும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நன்றை உண்டு கருக்கும் தீரும் இடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே இருக்கும் தகைமைகள் செய்யனும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் போருக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னேன் மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோல் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நன்றை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் போருக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே